ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்மளோட பல பேரோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, முன்னெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், அது முடிஞ்ச உடனே அடுத்தது இன்னொன்று ஸ்டார்ட் ஆகும். இப்படி தான் போயிட்டு இருந்தது. இப்போ என்னடானா ஒன்று முடிகிறதுக்குள்ளேயே இன்னொன்று ஸ்டார்ட் ஆகுது. ஏன் கடவுளே இப்படிலாம் பண்ணுற? ஒன்று முடியட்டும், நானே கேட்டு வாங்கிக்கிறேன், கொஞ்ச நேரம் பொறுமையாக இருங்க, ஒரு பிரச்சனை முடியட்டும், அதுக்கப்புறம் நானே கேட்டு வாங்கிக்கிறேன், அந்த ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. ஏன்னா ஒரு பிரச்சனை முடிகிறதுக்கு முன்னாடியே இன்னொன்று. ஏன்னா இது சிரிப்பாக இருக்கலாம், ஆனால் அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அந்த வேதனை, வலி வேதனை வந்து தெரியும். இப்படி எந்த ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் சரி, நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் இருங்க. இறுதியில் நல்லது தான் நடக்கும். முடிவு உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். நம்பிக்கையோடு இருங்க. எந்த அளவுக்கு பிரச்சனைகள் அதிகமாகுதோ, எந்த அளவுக்கு, அதாவது அணைய போகிற விளக்கு தான் பிரகாசமாக எரியும்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த விஷயத்தை வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஒரு எதிர்மறையான விஷயத்துக்கு மட்டுமே அதை பயன்படுத்துகிறோம் அந்த ஒரு வாக்கியத்தை. அதாவது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது அணைய போகிற விளக்கு தான் பிரகாசமாக எரியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த நெகட்டிவான விஷயத்துக்கு மட்டுமே பயன்படுத்துகிறோம். அதையே கொஞ்சம் மாற்றி யோசித்து பாருங்கள். கலகம் பிறந்தாதான் வழி பிறக்கும். பிரச்சனைகள் அதிகமாகும்போது அது ஒரு முடிவுக்கு வரும். அப்படியே புகஞ்சிக்கிட்டே இருந்தால் அப்படியே நீண்டு கொண்டே தான் போகும். அதனால் அது ஒரு வீரியம் அந்த ஸ்டேஜ் வந்துடுச்சுன்னா அது அப்புறம் முடிஞ்சதுன்னா அடுத்த வாழ்க்கை நமக்கு புது வாழ்க்கை வந்து ஆரம்பிக்கும். அந்த நிலையை நம்மளோட சாயி கொண்டுட்டு வருவார். கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. உங்கள் சக்திக்கு உட்பட்டு எந்த அளவுக்கு முயற்சி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி பண்ணுங்க. கைக்கு அப்பாற்பட்ட விஷயத்தை அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. அண்ட சராசரங்களையும் கட்டி ஆள்பவர் நம்மளோட சாயி. எந்த ஒரு கிரக நிலைக்கும் உட்படாதவர், எந்த ஒரு கிரக நிலையும் கட்டுப்படுத்துபவர். எல்லாமே மாறும், உங்களோட எண்ணங்கள் நிறைவேறும். நீங்கள் கேட்குற வரத்தை சாய் நிச்சயம் கொடுப்பாரு. நம்பிக்கையோடு இருங்க. இன்னைக்கு நம்ம துவாரகமாய் பாபாவை தரிசனம் செய்து விட்டு அங்கிருந்து நம்ம நேராக லக்ஷ்மி கோவிலுக்கு, மகாலட்சுமி கோவிலுக்கு போக போகிறோம். நீங்களும் என் கூட சேர்ந்து ஆத்மார்த்தமாக வர போகிறீங்க. அப்புறம் இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த டிலான் கிருத்திக் குழந்தைக்கு இன்றைக்கி வந்து மூன்றாவது பிறந்த நாள். அந்த குழந்தைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்வதோட அந்த குழந்தையோட எதிர்காலத்திற்காகவும் உடல்நிலை ஆரோக்கியத்திற்காகவும் அப்புறம் நல்லா படிக்கணும், இந்த சமூகத்தில் உயர்ந்த நிலைக்கு போகணும்னு நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் அந்த குழந்தைக்காக பிரார்த்தனை பண்ணிக்கலாம். பிறந்த நாள் வாழ்த்துக்களும் சொல்லிக்கலாம். அப்புறம் இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த குகா நந்தினிக்கு இன்றைக்கி வந்து பிறந்த நாள். குகா நந்தினிக்கும் நம்ம வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அந்த குழந்தைக்காகவும் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சாய் குடும்பத்தை சேர்ந்த யார் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அப்புறம் இப்போ நம்ம லக்ஷ்மி கோவிலுக்கு போக போகிறோம், மகாலட்சுமி கோவிலுக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சாயை தரிசனம் செய்திருவோம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை இந்த வீடியோ நான் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன், உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஒரு நல்ல விஷயமும் இன்றைக்கி நான் சொல்கிறேன். என்னென்னா, நான் மதுரையிலேருந்து கிளம்பும்போது மீனாட்சி அம்மன், மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலேருந்து தாளம்பூ குங்குமம் வாங்கி நாங்கள் மீனாட்சி அம்மன் கோவிலை வச்சு சாமி கும்பிட்டுட்டு பார்சல் வந்து அனுப்பியிருந்தோம். அது இன்றைக்கி ஷீரடிக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம குரு பூர்ணிமா அன்னைக்கு நம்ம சாமி கும்பிட்டதுக்கப்புறம் குரு சரித்திரம் புக்கெல்லாம் கொடுக்க போகிறோம்ல, அந்த புக்கோடு சேர்ந்து மீனாட்சி அம்மன் குங்குமமும் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். மீனாட்சி அம்மன் கோவில் தாளம்பூ குங்குமம். சரி, இப்போ நம்ம கோயிலுக்கு நடந்து போகும்போது பேசிக்கிட்டே நடந்து போகலாம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டுக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க.
எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். நான் அமைதியாக இருக்கேன். ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க நம்ம சாய்கிட்ட. அதுக்கப்புறம் நம்ம லக்ஷ்மி கோவிலுக்கு போகலாம். இந்த நிமிஷம் நீங்கள் உங்கள் சாய்கிட்ட என்ன கேட்டிங்களோ அது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு இருங்க. மின் விளக்குகளால் சீரடி வந்து ஜொலிக்குது. குரு பூர்ணிமாவுக்காக இப்போவே டெக்கரேஷன்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வருகிற ஞாயிற்றுக்கிழமை ஆஷாட ஏகாதசி அன்னைக்கு நம்ம விடிய காலையில் நாலு மணிக்கு துவாரகாமாயில் வந்து சாமி கும்பிட்டுட்டு துவாரகாமாயில் உட்காந்து நம்ம ஸ்தவன மஞ்சரி பாராயணமும் பண்ண போகிறோம். நேத்தியே நான் சொல்லிட்டேன். சாய் ஃபேமிலி சேனலில் மறக்காமல் கலந்துக்கோங்க. காலையில் ஆறு மணிக்கு பதிவு வந்துடும். வெளியே அங்கே சாமி கும்பிடுறது, பாபாவுக்கு வந்து காலை வணக்கம் சொல்கிறது, அப்புறம் வெளியே உட்காந்து நம்ம படிக்கிறது, இது எல்லாத்தையும் பார்க்க போகிறீங்க. நீங்களும் ஆத்மார்த்தமாக என் கூடயே உட்காந்து ஸ்தவன மஞ்சரி படிக்க போகிறீங்க. இப்போ நம்ம லக்ஷ்மி மகாலட்சுமி கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆஞ்சநேயரோட தரிசனம் பார்த்துட்டு நம்ம அப்படியே நம்ம மகாலட்சுமி கோவிலுக்கு போகலாம். இந்த பதிவை நீங்கள் முழுவதுமாக பார்த்தாலே இங்கே ஷீரடிக்கு வரவங்க இப்போ துவாரகாமாயிலிருந்து எப்படி மகாலட்சுமி கோவிலுக்கு போகணுங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அப்படியே நான் வீடியோவை கட் பண்ணாமல் அப்படியே தான் நடந்து போக போகிறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் நடந்து வர போகிறீங்க. துவாரகாமாயிலேருந்து சரியாக மூன்று நிமிடத்தில் நம்ம நடந்து போயிடலாம். சரி, அதுக்கு முன்னாடி ஆஞ்சநேயரை சாமி கும்பிட்டுக்கோங்க. சாமி கும்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சாமி கும்பிட்டுட்டேன். எனக்காகவும் உங்களுக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் உடல் நலமும் மனபலமும் ஆஞ்சநேயர் நமக்கு கொடுப்பாரு. நம்பிக்கையோடு இருப்போம். சரி வாங்க, இப்போ நம்ம நடந்து அப்படியே நம்ம மகாலட்சுமி கோவிலுக்கு போகலாம். பாபாவோட சமாதி மண்டபம் பின்னாடி வந்து இருக்கும். அந்த மண்டபத்தில் வந்து இன்றைக்கி வந்து பரதநாட்டியம் அரங்கேற்றம் வந்து நடக்குது. ஆந்திர பிரதேஷ்லேருந்து வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். நிறைய குழந்தைகள் வந்து பரதநாட்டியம் அரங்கேற்றம் செய்வதற்காக வந்திருக்காங்க. நம்ம அந்த வழியாக தான் நடந்து போவோம். இப்போ நம்ம அந்த குழந்தைகளையும் பார்ப்போம். சரி வாங்க, அப்படியே என் கூட சேர்ந்து நடந்து வாங்க. மகாலட்சுமி கோவில் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அதுவுமா நான் போகிறேன். நீங்கள் என்றைக்கு பார்த்தாலும் சரி முழுவதுமாக பாருங்கள். அங்கே வந்து பாபா இருப்பார், துர்க்கை அம்மன் இருப்பாங்க, மகாலட்சுமி இருப்பாங்க, அப்புறம் அஷ்டலக்ஷ்மி இருப்பாங்க. கோயிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே இடது கை பக்கம் விநாயகர் இருப்பார், நவ கிரகங்கள் இருப்பாங்க, அப்புறம் ஆதியும் அந்தமுமான சிவபெருமானும் இருப்பார். இப்போ நம்ம அந்த கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். அப்புறம் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, குரு பூர்ணிமா அன்னைக்கு நம்ம அந்த கோவிலில், அதாவது மகாலட்சுமி கோவிலில் இருக்கிற எல்லா தெய்வத்துக்கும் தான் நம்ம வந்து மாலை வாங்கி கொடுக்க போகிறோம். குரு பூர்ணிமா அன்னைக்கு பாபாவுக்கு ஒரு மாலை, துர்கை அம்மனுக்கு ஒரு மாலை, மகாலட்சுமிக்கு ஒரு மாலை, அப்புறம் அஷ்டலட்சுமிக்கு மாலை. அது மட்டும் இல்லாமல் விநாயகருக்கு பூ, சனி பகவானுக்கு, அதுக்கப்புறம் சிவபெருமானுக்கும் நந்திக்கும் வந்து பூவெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாய்க்கு குரு பூர்ணிமா அன்னைக்கு புதுசாக வந்து குருவுக்கு வந்து நம்ம வந்து மரியாதை செலுத்துவதற்காக தான் குரு பூர்ணிமா. அதனால் நம்ம குருவுக்கு நம்ம புது ட்ரெஸ்ஸும் வந்து வாங்கி கொடுக்க போகிறோம். நூற்றி எட்டு தேங்காய் துணிக்கு வந்து சமர்ப்பணம் பண்ண போகிறோம். இது மட்டும் இல்லாமல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அன்னதானமும் பண்ண போகிறோம். இது எல்லாமே நம்ம குரு பூர்ணிமா அன்னைக்கு பண்ண போகிறோம். வருகிற எட்டாம் தேதி நம்மளோட நாற்பத்தெட்டு நாள் தவம் வந்து முடியுது. எட்டாம் தேதி இரண்டு மணிக்கு அந்த பதிவு வரும். நாற்பத்தெட்டு நாள் தவம், குரு சரித்திரம் பாராயணம் நாற்பத்தி எட்டாவது நாள் எட்டாம் தேதியோட முடியும். ஒன்பதாம் தேதி அதே மாதிரி இரண்டு மணிக்கு ஒரு பதிவு வரும். அதில் வந்து நம்ம குரு சரித்திரம் புத்தகம், அது மட்டும் இல்லாமல் வேறு என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படிங்கிறத காமிச்சு நான் ஒரு வீடியோ போடுவேன். வேணுங்கிறவங்க அதிலெல்லாம் கேட்டு வாங்கிக்கலாம். ஃபோன் நம்பர் அது எல்லாமே கொடுத்துருப்பேன். உடல்நிலை சரியில்லாதவங்க உதி மட்டும் வேணும்னாலும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு உதி வந்து இலவசமாகவே நம்ம வந்து அனுப்பி வைப்போம். எல்லாருக்கும் உதி பிரசாதம் வந்து இலவசமாக தான் கொடுக்குறோம். ஆனால் எல்லாருக்கும் வந்து கொடுக்குறது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு மட்டும் உதி பாக்கெட் வந்து கிடைக்கும். அப்புறம் மற்ற பொருட்கள் வாங்குறவங்களுக்கும் கிடைக்கும். உதி வந்து ஒரு பாக்கெட் தான் தர முடியும். எதனால் அப்படின்னா, உதி வந்து ஒரு வாட்டி ஒரு கோயிலுக்கு நம்ம போயிட்டு வரோம், பாபா கோயிலுக்கு போயிட்டு வரோன்னா நாலு மணி நேரம் மூணு மணி நேரம் கூட்டத்துக்கு தகுந்த மாதிரி ஆகும். ஆனால் ஒரு பாக்கெட் தான் கொடுப்பாங்க. அதுக்கு மேலே வேணும்னா நம்ம டொனேஷன் கவுண்டரில் டொனேஷன் கட்டினா தான் ஐநூறுரூபா, ஆயிரரூபா, ரெண்டாயிரரூபான்னு கட்டி தான் நம்ம வந்து வாங்க முடியும். அதனால் உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு ஒரு ஒரு பாக்கெட் மட்டும்தான் நம்ம வந்து கொடுக்க முடியும். அதனால் வேணுங்கிறவங்க மட்டும் அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். ஏன்னா போன முறை ஒரு சில நண்பர்கள் சொல்ல வேணாம்னு நினச்சேன். ஒரு சில பேர் என்னன்னா கேட்டவங்களே வேறு வேறு பேரில் வேறு வேறு ஃபோன் நம்பரில் கேட்டு பேசி வாங்குறாங்க. அது தெரியும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எல்லாருக்கும் போய் சேரணும்ல. முக்கியமாக யார் யாருக்கு தேவையோ அவங்களுக்கு போய் சேர்ந்தா தானே நல்லது. எவ்வளோ தான் ரிக்வஸ்ட் பண்ணாலும் கோவிலில் வந்து ஒரு பாக்கெட் தான் கொடுக்குறாங்க. நானும் தினமும் கோயிலுக்கு போகிறேன், தினமும் ரெண்டு பாக்கெட்டாவது கொடுங்கன்னு ஒவ்வொரு வாட்டியும் கேட்பேன். ஒரு பாக்கெட்டுக்கு மேலே தரவே மாட்டாங்க. அதுக்கு மேலே ஏதாவது வேணும்னா நம்ம டொனேஷன் கவுண்டரில் பணம் கட்டி தான் வாங்கணும். அப்புறம் மீனாட்சி அம்மன் கோவில் தாளம்பு குங்குமம் வந்திருக்கு. அதையும் நான் ஒன்பதாம் தேதி மதியம் இரண்டு மணிக்கு போடுற வீடியோவில் நான் உங்களுக்கு காமிப்பேன். ஷீரடி சாய் பிரசாதம் அப்படிங்கிற பேரில் வந்து வீடியோ வரும். நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். சரி, இப்போ நம்ம மகாலட்சுமி கோவிலுக்கு வந்துட்டோம். இனிமேட்டு நான் பேச மாட்டேன். நானும் சாமி கும்பிட போகிறேன். நீங்களும் என் கூட சேர்ந்து சாமி கும்பிடுங்க. எல்லா சாமியும் தரிசனம் செய்துவிட்டு பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கோங்க. நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணுங்க. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.